ஒரு சின்ன ஹைக்கு நான் சொல்றேன், அது எவ்வளவு பெரிய விஷயத்தை நமக்கு கத்துக் கொடுக்குதுன்னு பாருங்க. கவிஞர் அமுத பாரதின்னு ஒரு ஐயா இருக்கிறாங்க. ஹைக்கு அவ்வளவு அழகா எழுதுவாங்க. அவருடைய புத்தகம்லாம் இங்க இருக்கும். நீங்க முடிஞ்சா அவருடைய புத்தகத்தை வாங்கி உங்க குழந்தைகளுக்கோ பேர குழந்தைகளுக்கோ பரிசாக கொடுங்க. ஒரு 3 வரி ஹைக்கு அவர் எழுதியிருக்கிறார். சமீபத்துல முகநூல்ல அவர் அதை பதிவு செஞ்சிருந்தார். புள்ளியாய் போய் புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். சாதாரண ஒரு வார்த்தை, இதுக்குள்ள எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது. புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். அது வரைக்கும் கேன்னு அந்த விமானம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். கிளம்பி போன உடனே என்ன ஆகும்? போக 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 அது புள்ளியா போய் ஒண்ணுமே இல்லாம போயிடும். சில மனிதர்கள் வாழும்போது பணம் இருக்கிறது அப்படின்னு ஆடம்பரமா ஆர்ப்பாட்டமா அப்படி வாழ்வாங்க. திடீர்னு ஒரு நாள் என்ன ஆவாங்க? காலத்தில் அவங்க உண்மையா இல்லையா? இவ்வளவு பெரிய வாழ்க்கையின் மாபெரும் தத்துவத்தை ஒற்றை வரியில் ஒரு விமானத்தை வைத்து சொல்ல முடியும் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரிய அதிசயம் என்பதை ஒரு கவிதை மூலம் மட்டும்தான் நாம உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கவிதைக்காக நீங்க ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். இதே கவிதையை நம்ம இப்படி கூட பார்க்கலாம். புள்ளியாய் போய் மறைகிறது பெரும் சத்தமிட்ட விமானம். நம்ம வாழ்க்கையில உயர உயர போகும்போது, ஒரு சாதாரண இடத்துல இருக்கும்போது நம்மளும் ரொம்ப பந்தா பண்ணுவோம், ரொம்ப ஆடம்பரமா இருப்போம். ஆனா வாழ்க்கையில சின்ன சின்ன படிகளை கடந்து கஷ்டங்களை கடந்து உயர போகும்போது நம்ம எப்படி ஆயிருவோம்? அமைதி ஆயிருவோம். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம ஒரு ஞான நிலையை அடைவோம் இல்லையா? அதை கூட இந்த விமானத்திற்கு நாம உதாரணமாக சொல்லலாம். ஒரு 3 வரி ஒரு வாழ்க்கையின் அர்த்தத்தை இவ்வளவு அழகாக கற்றுக் கொடுக்கிறது. இதையே நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு புத்தகமாக நம்ம வாங்கி கொடுத்து அதை வாசிக்க சொல்லி குடும்பத்தோட உட்கார்ந்து நம்ம கலந்துரையாடல் பண்ணக்கூடாது. ஒரு திரைப்படத்தை பத்தி எவ்வளவு பேசுறோம். சமீபத்துல ஒரு திரைப்படம் வந்தது, அது நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, ஆனா அதை பத்தி ஒரு 10 நாள் நம்ம ஆட்கள் வச்சு செஞ்சாங்க. ஆனா ஒரு நல்ல விஷயத்தை ஏன் ஒரு குடும்பத்தோட உட்கார்ந்து நண்பர்களோட பகிர்ந்து எல்லாரோடையும் நம்ம சேர்ந்து பேச முடியவில்லை? அப்ப மனசு நமக்குள்ள எவ்வளவு மோசமா மாறிக்கிட்டு இருக்கு பாருங்க. அப்ப நல்ல விஷயங்கள் இவ்வளவு கொட்டி கிடக்கிறது, அதுல இருந்து எடுத்து எல்லாத்தையும் நம்ம எல்லாரோடையும் கலந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த புத்தக திருவிழாவை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க கவிதை. இது வந்து உணர்ந்து புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னைக்கு இளைய தலைமுறை நிறைய எழுத வந்துட்டாங்க. உங்க ஊருக்கு பக்கத்துல தான் திருவாரூர் இருக்கு இல்லையா? திருவாரூர்ல ஆரூர் தமிழ்நாடுன்னு ஒரு பெரிய கவிஞர், அவங்க பையன் இன்னைக்கு கவிதை எழுதுறார். ரொம்ப இளைஞர் அவர், நாடன் சூர்யா அப்படின்னு அவருக்கு பேரு. அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். சாதாரணமா நம்ம போற போக்குல எத்தனை பேர் மனசை வந்து காயப்படுத்துறோம். ஒருத்தர் வந்து குத்தி காமிக்கிறோம், குறை சொல்றோம், நீ அப்படி இருந்திருக்கலாம் இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு ஏதாவது சொல்லி எத்தனை மனசை வந்து நம்ம காயப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இதை வந்து அவர் ரொம்ப எளிமையா ஒரு கவிதையில சொல்லியிருக்கிறாரு. எந்த நேரமும் நிற்க போகும், எந்த நேரமும் நிற்க போகும் இதயத்தின் மீது ஏன் இத்தனை கல்லெறிதல்? அன்பை எரியுங்கள், மேலும் சில காலம் துடித்துக் கொள்ளட்டும்.
நம்ம எத்தனை பேர் மேல கடும் சொற்களை வீசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கோமா, இவங்க எத்தனை நாள் இருப்பாங்க? நம்ம பக்கத்திலேயே தான் இருக்கிறாங்க, நம்ம பக்கத்திலேயே தான் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்காங்க, நமக்கு எதிரையே தான் இருக்கிறாங்க. ஆனா எல்லா நாளும் அவங்க அங்கேயே இருப்பாங்களா? எல்லா நாளும் நம்ம இங்கே வாழ்ந்து விட்டு போக போகிறோமா? அப்ப என்னைக்கோ ஒரு நாள் அந்த இதயம் துடித்து நின்று விட போகிறது. நிக்க போகிற இதயத்து மேல ஏங்க இவ்வளோ கல்லெறிறீங்க, கொஞ்சம் பூவை எறிங்களேன், அது இன்னும் கூட சந்தோஷமா துடிக்கும்ல. இதை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் நமக்கு ஒரு அறிவுரை மாதிரி கவிதையில் சொல்லுகிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயத்தை போற போக்குல சொல்வதற்கு இந்த கவிதை துணை நிற்பதை போல வேற எதுவுமே துணை நிற்காது. ரொம்ப யோசிக்கவே வேண்டாம். சாதாரண விஷயம் நமக்குள்ள அவ்வளவு ஆச்சரியத்தையும் சந்தோஷத்தையும் ஒரு உணர்வையும் ஏற்படுத்தும். ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, இந்த கவிதையை எழுதினவர் பைக்லயோ கார்லயோ போறார். முன்னாடி ஒரு வாகனம் போய்கிட்டே இருக்கு. இவர் ஹாரன் அடிச்சுக்கிட்டே போறாரு. அவர் வழியும் விட மாட்டேங்கிறாரு, வேகமாகவும் போக மாட்டேங்கிறாரு. இப்ப அவரை கவிதை எழுதுறாரு. இதை பார்த்துட்டு, இந்த சம்பவத்தை பார்த்துட்டு, நீண்ட நேரமாக வழிவிடாத அந்த வாகனத்தில் எழுதி இருக்கிறது, வாழு வாழ விடு. ஏன் நீ வழியே விட மாட்டேங்க, நீ எப்படி எங்களை வாழ விடுவ? எவ்வளவு சாதாரண போற போக்குல ஒரு நகைச்சுவை உணர்வின் மூலமாக முன்னால் போகிற ஒரு மனிதனுடைய மனசை பதிவு செய்வதற்கு நம்முடைய கவிஞர்களால் எவ்வளவு இயல்பாக முடிகிறது. இதையெல்லாம் நம்ம பார்த்து படிச்சு நாலு பேர்கிட்ட பகிரும்போது மனசு எவ்வளவு ஆறுதலா இருக்கும். இதை நம்ம பெரும்பாலும் செய்ய மறந்து விடுகிறோம். ஒவ்வொரு வருஷமும் மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு புத்தக திருவிழாவை நடத்தினால் மட்டும்தான் நம்ம புத்தகம் இருக்கிற பக்கமே திரும்பி பார்க்கிறோம். ஆனால் புத்தகத்தில் எத்தனை பக்கங்கள் இருக்கிறது, அது வாழ்க்கையின் எல்லா பக்கத்தையும் நமக்கு அறிமுகப்படுத்துகிறது என்பதை மறந்து போகிறோம். நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களே இந்த மொக்க கவிதையெல்லாம் சொல்லுவாங்க, பார்த்துருக்கிறீங்களா? மொக்க ஜோக் சொல்லுவாங்க. அதை சொல்லிட்டே சொல்லுவாங்க, நான் ஒரு மொக்க ஜோக் சொல்லவா அப்படின்னே சொல்லி சொல்லுவாங்க. இப்படி நிறைய வந்து நம்ம பிள்ளைகள்லாம் மொக்க ஜோக் சொல்லுவாங்க. பெரியவங்களே சில நேரம் மொக்க ஜோக் சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட சொன்னார், நானும் என் மனைவியும் 25 வருஷம் சந்தோஷமா இருந்தோம், அப்புறம் என்னாச்சு அப்படின்னு, அப்புறம் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சே அப்படின்னாரு. புரியுதா? இது ஒரு மொக்க ஜோக் இது. இன்னொருத்தர் சொன்னாரு, என் மனைவிலாம் சூரிய வம்சம் தேவயானி மாதிரி அப்படின்னாரு. சார் அப்படியா சார், அவங்க கலெக்டரா சார், சொல்லவே இல்லை அப்படின்னு. இல்ல இல்ல, அடிக்கடி இட்லியை ஊத்து உப்புமா பண்ணுவாங்க அப்படின்னாரு. இது ஒரு மொக்க ஜோக். சின்ன பிள்ளைங்களாம் இன்னைக்கு மொக்க ஜோக் சொல்றாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு லயன்ஸ் கிளப் மீட்டிங் பேசுறதுக்காக கிளம்பி போயிட்டு இருந்தேன். என் பொண்ணு என்கிட்ட சொன்னா, எங்க பேச போறீங்க அப்படின்னு. ஒரு லயன்ஸ் கிளப்ல பேச போறேம்மா. உடனே அது நான் சொல்ற ஜோக் அங்க போய் சொல்லுங்க, எல்லாரும் கை தட்டுவாங்க அப்படின்னு சொல்லு அப்படின்னு. 2 பேர் காட்டுக்குள்ள சிங்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. சிங்கம் ஒருத்தரை மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஒருத்தர் நீங்க போங்க சார், பார்த்து சேஃப்டியா போங்கன்னு சொல்லிருச்சு. ஏன் அப்படின்னா, ஏன் தெரியல என்ன, ஏன்னா அவர் லயன்ஸ் கிளப் மெம்பரு.
இப்படி நிறைய மொக்க ஜோக்கு, மொக்க கவிதை இதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்லூரி மாணவர்கள், இந்த தெருவில் நின்று போற வரவங்களை எல்லாம் கிண்டல் பண்ற ஆம்பளை பசங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? என்னடா ஒரு மொக்க ஃபிகருக்காக இப்படி சுத்தி சுத்தி அலைஞ்சிட்டே இருக்கிற, அது ஒரு மொக்க ஃபிகரு அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு நாகரிகமே இல்லாம அந்த பெண் பிள்ளைகளை இப்படி ஒரு வார்த்தையின் மூலமா பயன்படுத்துவாங்க. இந்த மொக்க ஃபிகர் அப்படின்னு சபையில் சொல்லவே முடியாத ஒரு வார்த்தையை வைத்து ஒரு கவிதை எழுத முடியுமா? அதுவும் அர்த்தத்தோடு கவிதை எழுத முடியுமா? நீங்க ஆச்சரியப்படுவீங்கல்ல, அப்படி ஒரு கவிதை இருக்கிறது. மொக்க ஃபிகர்களின் சரித்திரம், இப்படி ஒரு கவிதை இருக்கிறது. மனுஷ்யபுத்திரன் என்கின்ற ஒரு தமிழ்நாட்டின் இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கவிஞர் எழுதின கவிதை இது. நம்ம பர்வீன் சுல்தானா மேடம் கூட சில மேடைகளை அதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இங்கே சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அந்த கவிதையை சொல்றேன் பாருங்க. மொக்க ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும். மொக்க ஃபிகர், நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்களை கற்பனை பண்ணிக்கோங்க. மொக்க ஃபிகர் என்று அழைக்கப்பட்ட நிறைய பெண்களை எனக்கு தெரியும். இன்று அதில் ஒருத்தி இஸ்ரோவில் இளநிலை விஞ்ஞானியாக இருக்கிறாள். ஒருத்தி ஆசிய அளவிலான மாரத்தானில் 100 மீட்டர் தங்கம் வென்றிருக்கிறாள். ஒருத்தி கம்பன் கழகத்தில் கம்பராமாயண சொற்பொழிவு ஆற்றுகிறாள். ஒருத்தி பிரபலமான 3 நடிகைகளுக்கு கிறங்கும் வாய்ஸில் டப்பிங் பேசிக்கொண்டு இருக்கிறாள். ஒருத்தி கணிதத்தின் புதிர்களை அவிழ்ப்பதில் நிபுணியாக இருக்கிறாள். செம பிகர்களாக இருப்பவர்களின் மீதான சாபம் எதுவும் மொக்க ஃபிகர் என்று வர்ணிக்கப்படும் பெண்களுக்கு இல்லவே இல்லை. மேலும் செம ஃபிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எப்போதும் யாரையோ நினைவுபடுத்துகிறார்கள். செம ஃபிகர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் எப்போதும் யாரையோ நினைவுபடுத்துகிறார்கள். ஆனால் மொக்க ஃபிகர்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் தான் யாரையும் போல இல்லாமல் அவர்களாகவே இருக்கிறார்கள். இதுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். ஒரு சாதாரண ரோட்டில் போற பசங்க சொல்லுகிற ஒரு வார்த்தையை வைத்து ஒரு காலத்தில் நீ இவங்களெல்லாம் மொக்க ஃபிகர்னு சொன்ன, இன்னைக்கு இவங்க தான் ஒரு விஞ்ஞானியாக, ஒரு போலீஸ் அதிகாரியாக, மிகப்பெரிய பேராசிரியராக, பேச்சாளர்களாக மாறி இருக்கிறார்கள் என்று ஒரு புதிய சிந்தனையை இந்த மண்ணில் ஒரு அழகான கவிதையாக அவர் வடித்திருக்கிறார் என்றால் இன்னைக்கு இலக்கிய உலகம் எவ்வளவு வேகமாக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நம்ம இதையெல்லாம் கவனிக்காம வீட்டில் இருக்கிற சீரியலையும் போடுற மொக்க படங்களையும் பார்த்து அதற்கு விமர்சனம் சொல்லி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நல்ல விஷயங்கள் நாம பகிர்ந்து கொள்வதற்கு இருக்கிறது. இந்த பெண் கல்வி பெற்று விட்டால் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படும் என்பதற்கு இது எவ்வளவு பெரிய அடையாளமாக இருக்கிறதா இல்லையா அந்த கவிதை?